ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல ஸ்வடிகாகிருதி ஆதாரம் சர்வம் வித்யானாமய நாம கிரீவும் பாஸ்மகே அஸ்ட்ரோ லைஃப்டி வினியர்களுக்கு அஸ்ட்ரோ கே நமஸ்காரங்கள் வாரபலன் ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒம்பது ரெண்டிரத்தி இருபத்தி வரலம் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் மேஷம் முதல் மீனமறை அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷங்கள் என்ன அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தினுடைய சாரம் அப்படின்னு எடுத்தோமே எல்லாம் காலபுருஷ தத்துவத்தின் ரெண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் செவ்வாய் சிம்மத்தில் சூரியன் புதன் கன்னியில் சுக்ரன் கேது கும்பத்தில் சனி வக்கரகதியில் மீனத்தில் ராகு சந்திரபகவான் இந்த வாரத்தில் சிம்ம ராசி மக நட்சத்திரத்திலிருந்து ராசி விசாக நட்சத்திரம் வரலும் போகிறர் இந்த வாரத்தில் பார்த்த ஏற்றமான நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தேன்னா மூணாம் தேதி எண்ணிக்கை மூணு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னிக்கு அமாவாசை பித்திருக்களுக்காக கொடுக்கப்பட்ட தினம் அதனால் வந்து பித்திருக்கள் அதாவது தாய் தகப்பனார் இல்லாத வாளுக்கு கண்டிப்பாக அன்றைக்கி பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்வது ரொம்பவும் நல்லது இதன் மூலியமாக குளம் நல்லபடியாக விருத்தியாகவும் வளரும் வாய்ப்புகள் மிகவும் அதிகம் இந்த வாரத்தில் வந்து மிகப்பெரிய விசேஷம் அப்படின்னு சொல்ல போன போனோம் விநாயக சதுர்த்தி அதாவது வளர்பிறை ஆவணி மாதம் அமாவாசையிலேருந்து வளர்பிறை சதுர்த்தியை வந்து விநாயக சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவோம் கேட்ட வரமெல்லாம் அளிக்கக்கூடிய சதுர்த்தி ஏன்னா வளர்பிறையில் வர்றதுனால வளர்பிறை சதுர்த்தின்றதுனால பெரிய ஏற்றம் விநாயக சதுர்த்தி அஸ்த நட்சத்திரத்தில் வரும் நார்மலி இப்போ விநாயகர் அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்ததாகவும் அஸ்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய சதுர்த்தி தினத்தை விநாயக சதுர்த்தி கொண்டாடுறோம் இது தமிழ்நாட்டில் தர திலக்கர் வந்து இந்தியாவை ஒருங்கிணைக்கிறதுக்குன்னு இந்தியா மொத்தமே கொண்டு வந்துறத அதன் மூலியமாக இந்தியாவினுடைய ஒருங்கிணைப்பு அதாவது ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடும் தன்மை இது எல்லாத்தையும் வந்து ஊட்டக்கூடிய வகையில் இந்த விநாயக சதுர்த்தி ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு விஷயமாக கொண்டாடப்பட்டது கொண்டாடப்படுகின்றது கண்டினியூஸாக இது கொண்டாடப்படும் இதில் வந்து பார்த்தாலேனால் இந்த வெஸ்டர்ன் பார்ட்ஸ் ஆஃப் இந்தியா அதாவது மகாராஷ்ட்ரா இதெல்லாம் வந்து ரொம்பவுமே வந்து விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்ப இதுவாக இருக்கும் அதாவது அந்த விநாயகர் பூஜை ஆரம்பித்ததுலேருந்து அவரை கொண்டு போய் இதில் கரைக்கிற வரலும் கடலில் கரைக்கிற வரலும் கிட்டத்தட்ட அந்த சண்டே அன்னைக்கு எல்லாம் பார்த்தான்னா என்டையர் மெரைன் டிரைவ் எல்லாமே க்ளோஸ்டாக இருக்கும் எங்கேயுமே வண்டி கிண்டி எதுவும் போகாது பல லட்சம் பீப்புள் வந்து விநாயகரை இது பண்ணிட்டு போவாள் ஸோ பெரிய ஏற்றமான விஷயம் இந்தியாவில் வந்து ஒரு பெரிய ஏற்றம் விநாயகர் சதுர்த்தி அதை தவிர வந்து ஆவணி மாதத்தில் முதல் பண்டிகைன்னே சொல்லலாம் அதாவது இப்போ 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 ப்ரீவியஸ் மந்த் பார்த்தா ஆடி மாதம் அப்போ வந்து கடவுளுக்குன்னு கொடுக்கப்பட்ட பண்டிகை மட்டும்தான் இருக்கும் அதாவது வீட்டு விசேஷங்கள்ன்றது எதுவுமே கிடையாது அதனால் ஆவணி மாதத்தில் வீட்டு விசேஷங்கள் ஆரம்பம் அதுவும் வந்து விநாயகருக்கு முதல் பூஜை போட்டு ஆரம்பிக்கிற மாதிரி வச்சுட்டு எல்லாருக்குமே போய் விநாயகரை போய் சேவிச்சிட்டு வர்றது அவருக்கு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வர்றது ஒரு பெரிய ஏற்றம் இந்த வாரம் பார்த்தலையனால் இந்த விநாயக சதுர்த்தி அதாவது சதுர்த்திக்கு அப்புறம் வந்து அதாவது விநாயக சதுர்த்தி எண்ணிக்கை எல்லா விதமான வளர்வறையில் வர்றதுனால எதை வேண்டினாலும் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும் அதனால் எல்லாத்தையும் நல்லபடியாக வேண்டி எல்லா வந்து நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கோங்க இந்த வாரத்தில் வரக்கூடிய விநாயக சதுர்த்தி வந்து ஏழாந்தேதி என்றைக்கு வருது ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வருது ஏழாம் தேதி எண்ணிக்கி இந்த வாரம் வந்து உபாகர்மா அதாவது சாம வேத உபாகர்மா வருது சாம வருது சாம வேதத்தினுடைய அந்த வேத ஆரம்பம் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது வேத அத்தியாயன ஆரம்பம் நாள் சொல்லி கொடுக்கக்கூடிய ஆரம்ப நாள் பூனல் மாத்திப்பா இன்றைக்கி சாம வேதக்காரெலாம் இந்த வாரத்தில் எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிஷி பஞ்சமி அதை தவிர வந்து மகாலட்சுமியினுடைய விரதம் அன்னைக்கு இருக்கிறது விசேஷம் ரிஷி பஞ்சமி அன்னைக்கு பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடிய நாளாக சொல்லப்படுறது இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் இது தான் ஏன்னா பெரிய விசேஷம்னு சொல்லக்கூடியது ஆவணி அமாவாசை சாம வேதக்காரர்களுக்கு வந்த கூட வரக்கூடிய இது அதாவது உப்பாகர்மா அதற்கு பிறகு வந்து விநாயக சதுர்த்தி இந்த மூணுமே வருது இந்த வாரம் பெரிய ஏற்றமான வார வாரமாகவே இருக்க போகிறது இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிகளுக்கு சந்திராஷிரமம்னு பார்த்தோம்னா மகரம் கும்பம் மீனம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு சந்திராஷிரம காலம் சந்திராசிரமம்னா உங்களுடைய பிறந்த இருந்து எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறது சந்திராஷிரமம்னு சொல்கிறோம் சந்திரன் மதிகாரகன் அவர் வந்து மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து மன கிளேசம் ஏற்படும் தவறான முடிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் வந்து ச முடிஞ்ச வர்லம் வந்து அந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டம காலகட்டத்தில் எந்த ஒரு புதிய முயற்சியோ புதிய முடிவோ வெளிநாடு சுற்றுப்பயணம் போகிறது அதாவது சுற்றுப்பயணம் வெளிநாட்டுக்கு ஏதாவது வேலை நிமித்தமாக அந்த மாதிரியான விஷயங்கள் போவது இதெல்லாத்தையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது இந்த ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா சந்திராஷ்டமத்துக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டபுள் பசும்பால் வாங்கி இந்த வாட்டி பிள்ளையார் கோயிலில் கொடுத்துட்டு போங்க நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் தடைகள் நீங்கி நிச்சயமாக நல்லபடியாக இருக்கும் சரி இப்போது இந்த வாரம் அதாவது ரெண்டு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள் அப்படின்றது மேஷம் முதல் மீன் வரையன்றதை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு காலிங்கில் போயின்னு உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய பேர் தாய் தகப்பனார் பேர் அனுப்புங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்து அதாவது மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் எங்கிட்ட வர்ற பார்த்தா இல்லையானால் ஒரு நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசில் இருக்கிற எல்லாமே என்ன நட்சத்திரம் எந்த லக்னம் எந்த ராசி அப்படின்றதே வந்து அவளுக்கு தெரியாமல் வந்து ஒன்றும் ப்ரீவியஸ் ராசியோ இல்லை அடுத்த ராசிக்கோ வந்து அவள் வந்து பூஜை பண்ணிகிட்டுருப்பாள் அதாவது விசாக நட்சத்திரம் அப்படின்னு சொன்னால் துலாத்துலேயும் வரும் பிரிச்சிகத்துலேயும் வரும் அதனால் எந்த பாதத்தில் இருக்குது அப்படின்றத வந்து நட்சத்திர சந்தி இருக்கா ராசி சந்தி இருக்கா பாத சந்திகள் என்ன இருக்குது லக்ன சந்தி என்ன இருக்குன்றதை பார்த்து அதற்கேற்றா போல் அவளுடைய தசாபுக்திக்கு ஏற்றா போல் பலன்களும் இன்றைய கோல்சார வகையில் என்ன பலன்களும் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதற்குண்டான எளிய பரிகாரம் ஏற்கனவே நான் வந்து செலவில்லா பரிகாரம் அப்படின்னு ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கேன் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வீடியோ பாருங்க அது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தையும் ஒரு பெரிய மாற்றத்தையும் உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் கொடுக்கும் இப்போது மேஷம் முதல் மீனம் வரை ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் முத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சூரிய பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது விசேஷம் ராசியிலேயே இருக்கார் தவிர பார்த்தேன் இல்லையானா சூரிய பகவானோட புதனும் சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் ரெண்டு பதினொன்றாம் அதிபதி உங்களுடைய ராசியிலே இருக்கார் ஒரு நட்பு வீடு புதனுக்கும் சூரியனும் புதனும் நண்பு நட்பு கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையன்னா உங்களுடைய ராசியிலே சூரியனும் புதனும் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் அரசாங்கம் அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஒரு ஆளுமை இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூலியமாக ஏற்றம் இருக்கும் ஏன்னா வக்கரகதியில் இருக்கிறதுனால நவம்பர் ஃபஸ்ட் வீக் வரலும் வக்கரகதியில் இருக்கிற அதனால் வந்து வக்கரகதி வக்கர நிவர்த்தி அடைகிற வரலும் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் ஆனால் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் பார்த்த எதிர்பாலினத்தவர் மூலியமாக திடீர் ஏற்றம் கிடைக்கும் நண்பர்களை ரொம்பவும் நம்ப வேண்டாம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது நண்பர்களையும் சரி எதிர்பாலினத்தவர்களோடு கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் எட்டாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கார் ராகு பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மறைந்த இருந்து திடீர் செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் ரெண்டாம் இடத்தில் கேது பகவானும் நீச்ச சுக்கரனும் இருக்கிறதுனால பேச்சில் ரொம்ப ஜாகிரதை பேசக்கூடிய வார்த்தைகளை தவறாக புரிந்து கொண்டு நிச்சயமாக அது வந்து பிரச்சனைகளில் கொண்டு போய் முடியும் இந்த வாரத்தில் மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய முயற்சி ஸ்தானாதிபதி மூன்றுக்கு பன்னெண்டில் இருக்கிறதுனால முயற்சிகளில் சிறு சிறு பிரச்சனைகள் அதாவது செட்பேக் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிக்கு பார்த்த இல்லையானால் அதாவது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருக்கக்கூடிய தொழிலில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்கும் பதினொன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் மூலியமாக அதீத லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் அதிபதியான சந்திரன் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியிலேயே ஆரம்பிக்கிறார் அதாவது ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் ரெண்டாம் தேதியிலருந்து நாலாம் தேதி காத்தாலும் வந்து ஒரு பத்தரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய உடல்நிலையில் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தீர்க்கமான சிந்தனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா புதனும் சேர்ந்து இருக்க சூரியன் சந்திரன் புதன் மூன்று கிரகங்களும் சேர்ந்து சூரியனுடைய வீட்டில் இருக்கிறதுனால சூரியனுக்கே ஆளுமை அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் ரெண்டாம் திருமணத்தில் போகக்கூடிய சந்திர பகவான் நாலாம் தேதியிலிருந்து ஆறாம் தேதி இரவு ஒரு பத்தரை மணி வரலாம் இருக்கார் அப்போ வந்து சந்திரன் சுக்ரன் மற்றும் கேது மூன்று கிரகங்கள் இருக்குது தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும் பண வரவுக்கு அபரமிதமாக இருக்கக்கூடும் இருந்தாலும் செலவுகளும் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் சூரியன் உங்களுடைய ராசிக்கு பா பன்ன அஞ்சாம் இடத்தை பார்க்கறதுனால சந்திரனை பார்க்கறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேனால் மூணாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் இது வந்து மூணாம் இடத்துலன்றது வந்து ஆறாம் தேதி இரவு ஒரு பத்து மணியிலிருந்து ஒன்பதாம் தேதி காலை ஒரு பத்து மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் கண்டிப்பாக முயற்சிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பன்னெண்டாம் அதிபதி மூணாம் இடத்துல இருக்கிறதுனால ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது வெளிநாட்டுக்கு போனோன்னு பார்த்துட்டு இருக்க கண்டிப்பாக வெளிநாடு யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய பன்னெண்டாம் लाए लिए्ट यंदाल ஐ மீன் ரெண்டாம் இடத்தில் இருந்தால் சந்திரபகவான் மூன்றாம் இடத்துல போகும்போது இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் கொஞ்சம் ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அதாவது தவிர வெளிநாடு வெளியூர் போகணும்னு பார்த்துன்னு இருக்கவாளுக்கெல்லாம் நல்ல ஒரு திடீர் யோகம் வரும் ஏன்னா வெளிநாடு போகணும்னு நினச்சின்னு இருக்கவாளுக்கு படிக்கிறதுக்காக நல்ல ஒரு யோகம் கிடச்சி கண்டிப்பாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாட்டில் அவ நினச்ச யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதாவது மேற்படிப்புக்கு போகிறவாளுக்கு நினச்ச யூனிவர்சிட்டி போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்த இந்த அதாவது சிம்மராசிக்காரர்கள் அதுவும் வந்து அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவா ஹெச்ஆரில் இருக்கிறவா அதை தவிர வந்து அரசியல் சார்ந்த இருக்கிறவா பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்டு ஹெச்ஆரில் இன்சார்ஜாக இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கும் அதை தவிர வந்து இப்போ அரசு சார்ந்த வேலைகள் அரசு சார்ந்த கான்ட்ராக்டுகள் இந்த வாரத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்த நீங்கள் உங்களுடைய ராசிக்கு கோதுமை கொஞ்சம் தானம் கொடுத்துட்டு அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை போய் தரிசிச்சுட்டு வாங்கோம் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும்